தோத்தாலும் ஜெயிச்சாலும் மிசைய முறுக்கு இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் நம்ம பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துருந்தாலும் bumrah தாங்க player of the series award வந்து வாங்கியிருக்காரு. உண்மையிலே இந்த பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல bumrah கொஞ்ச நஞ்ச பெர்ஃபார்மன்ஸா கொடுத்தாரு. மனுஷன் 9 இன்னிங்ஸ்ல பவுலிங் போட்டு 32 விக்கெட்டை எடுத்து அசத்தி விட்டாருங்க. இதுலயே அவர் கடைசி இன்னிங்ஸ் மட்டும் பவுலிங் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா வந்து கடைசி டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸே டிரா பண்ணிருக்கலாம். அந்த அளவுக்கு இந்தியன் cricket டீமுக்கு முக்கியமா இருக்கிறதே bumrah தாங்க. bumrah மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸ் அப்படியே ஒன் சைடா போயிருக்கும். ஈஸியா ஆஸ்திரேலியா நம்மளை வந்து வீழ்த்திருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு மேட்ச்லயும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதே மாதிரி bumrah சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எல்லாத்துலயும் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இது மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க.